கன்னி கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் சந்திராஷ்டமம். இந்த வாரத்துல வந்து ஆரம்பத்துல திங்கக்கிழமையிலேயே சந்திராஷ்டமம் ஆரம்பிக்குது. ஆனா திங்கக்கிழமை நைட்டு தான் சந்திராஷ்டமம் ஆரம்பிக்குது. திங்கக்கிழமை பகல்ல சந்திராஷ்டமம் இல்லை. இந்த மூன்று இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை இரவு பதினோரு மணி பதினேழு நிமிஷத்துல இருந்து வியாழக்கிழமை காலையில அதிகாலையில ரெண்டு பதினாறு மணி வரைக்கும், வியாழக்கிழமை ரெண்டு மணி பதினாறு நிமிஷம், அதாவது செவ்வாய்க்கிழமை முழுக்க புதன்கிழமை முழுக்க ரெண்டு நாள். திங்கட்கிழமை வந்து சந்திராஷ்டமம் கிடையாது. செவ்வாய் புதன் ஆகிய இரண்டு நாட்களும் கன்னிராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படியே இருக்குது. புத வியாழக்கிழமை அதிகாலை ரெண்டு மணி பதினாறு நிமிஷத்துக்கு தான் சந்திராஷ்டமம் போகுது. ஆக திங்கக்கிழமையில கொஞ்சம் சுறுசுறுப்பா தான் இருப்பீங்க. ஏன்னா வந்து ஏழாம் இடத்துல தான் அவர் ராகுவோடு சேர்ந்திருந்தாலும் வளர்பிறை சந்திரனாக சுக்கிரனோடும் சேர்ந்திருக்கிறார். திங்கக்கிழமைகள்ல நண்பர்களால் ஏதேனும் ஆதாயம் போன்றவைகள், கணவன் மனைவி உறவுகள் கொஞ்சம் நல்ல ஒரு நல்ல விதமாக இருக்கக்கூடிய தன்மைகள் கன்னிராசிக்காரர்களுக்கு உண்டு. அப்படியே செவ்வாய்க்கிழமை அப்படியே வந்துடும். செவ்வாய்க்கிழமை புதன்கிழமை ரெண்டு நாள் சந்திராஷ்டமம். எதுலையும் பண விவகாரத்துல கொஞ்சம் கவனமாக இருங்க. யாரையும் அப்படி சொல்றேன் இப்படி சொல்றேன், குறிப்பாக இந்த சைபர் கிரைம்னு வரக்கூடிய போனை திறந்தாலே அட்டன் பண்ணாலே ஃபாரின் கால் வருது, அந்த கால் வருது, அதை அழுத்து இதை அழுத்துன்னு சொல்லிட்டு பேங்க்ல பணம் எவ்வளவு இருக்குன்னு கேட்கக்கூடிய அந்த கால்கள், சைபர் மோசடிகள், இணையத்துல வரக்கூடிய மோசடிகள், அதை அழுத்து இதை அழுத்து, எஸ்எம்எஸ் அழுத்து, ஓடிபியை சொல்லு, இந்த மாதிரியான அமைப்புகள் அப்படியே சந்திராஷ்டம நாட்கள்ல தான் நடக்கும். ஆகவே கொஞ்சம் கவனமா இருங்க. சந்திராஷ்டமத்துல ஏமாற்றுதல்கள் நடக்கின்றதுனால கொஞ்சம் உஷார். செவ்வாய்க்கிழமை புதன்கிழமை இரண்டு நாட்களும் கன்னிராசிக்காரர்களுக்கு. அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துல மிக அருமையாக குருச்சந்திர யோகத்துல அவர் அமைகிறாரு. அதனால வந்து ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம் என்பதால் கடைநிலை அமைப்புகள்ல, அதாவது வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை இந்த மூன்று நாட்களும் மிகப்பெரிய நல்ல யோக பலன்கள் கண்டிப்பாக இருக்கும். குறிப்பாக தந்தையால் கஷ்டப்பட்டவர்களுக்கு அதிலிருந்து நல்ல விதமான ஒரு தன்மைகள் நிச்சயமாக உண்டு. ஆகவே எதை பற்றியும் ஒரு வாரத்தில் ரெண்டு நாள் செவ்வாய்க்கிழமை புதன்கிழமை மட்டும் ஒரு மறு மாதிரியான முடிவுகள் எடுக்க முடியாத செயலற்ற தன்மை இருக்கும். அதற்கடுத்து நன்றாக இருக்கக்கூடிய யோக வாரமாகத்தான் அமைந்திருக்கிறது கன்னிக்கு இந்த வாரம்.